ஜெரோம் ஒரு தீர்க்கதரிசி. இவர் ஒரு முழுமையான மனிதர். ஒரு கிறிஸ்தவர் என்பதற்கு சிறந்த உதாரணம் இவர்தான்.
ஆண்டவர் இயேசு ஜெரோமோட ஊழியத்தின் மூலமா நிறைய அற்புதங்களை செஞ்சிருக்காரு. மிகப்பெரிய எழுத்தாளர், மிகப்பெரிய பிரசங்கி உபவாசம் பிரார்த்தனையை பற்றி எழுதியிருக்கிறார். 10 times better and 1000 times more. Prophet Jerome Fernando எழுதியிருக்கிறார். உபவாசம் என்பது வயிற்றுக்காக மட்டுமல்ல, ஆண்டவருக்காக. உபவாசத்தை பற்றி மக்களுக்கு இருக்கின்ற குழப்பங்கள் அனைத்தையும் ஒழிப்பதற்காக உபவாசம் மற்றும் பிரார்த்தனைகளுக்கு பின்னால் உள்ள ரகசியங்களை 10 அத்தியாயங்கள் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக உங்களது உபவாசம் மற்றும் பிரார்த்தனைகள் பலன் பெறுவதற்கான அனைத்து விஷயங்களும் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. நீங்கள் புது பயணம் தொடங்குவதற்கான அனைத்துமே இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. உங்களது எண்ணம் ஈடேறுவதற்கு இந்த புத்தகத்தை வாசியுங்கள். www.uncommonresources.com தொடர்பு கொண்டு உங்கள் பிரதியை பெற்றுக் கொள்ளுங்கள்.
ப்ராஃபட், இவங்க பேரு தான் ஏமி. சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்காங்க. இவங்க தன்னோட நாட்டில இருந்து 5 வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்காங்க. ப்ராஃபட், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவங்களுக்காக நீங்க ஜெபிச்சீங்க.
நான் இங்க முதல் முறையா வந்திருக்கேன். ஏன்னா இங்க தான் சுகமாகணும்னு விரும்புறேன். ப்ராஃபட்குள்ள ஆண்டவர் இருக்காருன்னு எனக்கு தெரியும். நான் குணமானதுக்கு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இங்க வந்ததை நான் என்ஜாய் பண்றேன். எனக்கு எந்த விதமான வலியும் இல்ல. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம்.
Thank you so much.
Thank you prophet.
Thank you.
ரொம்ப நன்றி.
Thank you for coming to Sri Lanka to see me.
Thank you.
Ezekiel chapter 18,
எசேக்கியேல் அதிகாரம் 18 வசனம் 1.
verse 1, the Bible says, the word of the Lord came unto me again, saying,
வேதம் கூறுகிறது, கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி,
what mean ye that ye use this proverb concerning the land of Israel?
பிதாக்கள் திராட்சை காய்களை தின்றார்கள்,
Saying, the fathers have eaten sour grapes,
பிள்ளைகளின் பற்கள் கூசி போயின என்னும் பழமொழியை
and the children's teeth are set on edge.
நீங்கள் இஸ்ரவேல் தேசத்தை குறித்து சொல்கிறது என்ன?
Fathers have eaten sour grapes,
பிதாக்கள் திராட்சை காய்களை தின்றார்கள்,
but the children are the ones who are experiencing the effect of what the father ate.
ஆனால் அவர்களுடைய பிள்ளைகள் அதனுடைய தாக்கத்தை அனுபவித்தார்கள்.
I want to, in fact, give you the master key on how to break biological algorithm.
உங்களுக்கு உயிரியல் வழிமுறையை உடைப்பதற்கான திறவுகோலை நான் கொடுக்க விரும்புகிறேன்.
What I mean by a biological algorithm
உயிரியல் வழிமுறை என்று நான் எதை கூறுகிறேன் என்றால்,
is a pattern that is flowing in your family that started with the father.
உங்கள் குடும்பத்தில் தந்தையிடம் இருந்து தொடர்ந்து கொண்டு வரும் ஒரு முறை.
It started from the father, the patriarch,
தந்தையிடமிருந்து அது தொடங்கியிருக்கும். குடும்ப தலைவர்,
the progenitor, the man with the sperm.
உங்கள் மூதாதையர், உங்களுக்காக விந்து கொடுத்த மனிதர்.
I'm going to give you the master key to do it.
அதற்கான முதல் திறவுகோலை நான் உங்களுக்கு தரப்போகிறேன்.
But I have to show you the biblical backdrop as to what this means and how it happens, and then give you the key, then you deal with it.
முதலில் இதற்கான வேதாகம பின்னணியை நான் காட்டுகிறேன். பிறகு நான் உங்களுக்கு திறவுகோலை கொடுக்கிறேன்.
Listen, this is a mystery that Satan uses even to this day.
இது இன்று வரை சாத்தான் பயன்படுத்தும் ஒரு மர்மம்.
Sin flows through the blood.
பாவம் இரத்தத்தின் வழியாக பரம்பரைக்கு ஓடுகிறது.
And your blood was predominantly determined by your earthly father.
உங்கள் ரத்தம் பூமிக்குரிய தந்தையால் தீர்மானிக்கப்படுகிறது.
Your body was determined by your precious mother.
உங்கள் உடல் விலைமதிப்பற்ற உங்கள் தாயால் தீர்மானிக்கப்படுகிறது.
Sin flows through the blood.
பாவம் ரத்தம் வழியாக ஓடுகிறது.
Information flows through the blood.
தகவல் ரத்தம் மூலமாக ஓடுகிறது.
This is why whatever the father did or whatever the father suffered with,
இதனால் தான் தந்தை என்ன செய்தாரோ அல்லது தந்தை எதனால் பாதிக்கப்பட்டாரோ
usually the son or the daughter also has the same symptom.
அதே அறிகுறிகள் மகனுக்கோ மகளுக்கோ காணப்படும்.
So you become born again and yet you are struggling.
நீங்கள் மீண்டும் பிறந்திருப்பீர்கள், இருந்தாலும் தடுமாறுவீர்கள்.
And you're wondering why.
எதனால் என்று யோசிப்பீர்கள்.
Number one, a lack of knowledge.
முதல் காரணம் அறிவின்மை.
You don't have knowledge of what's happening,
என்ன நடக்கிறது என்று உங்களுக்கு தெரியாது.
what it means to be born again.
மீண்டும் பிறப்பது என்றால் என்னவென்று தெரியாது.
In reality, if you're really born again and Holy Spirit filled, these things should not affect you.
உண்மையாகவே நீங்கள் மீண்டும் பிறந்து பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டிருந்தால் அந்த விஷயங்கள் உங்களை பாதிக்கக்கூடாது.
However, it is affecting people.
இருந்தாலும் அது மக்களை பாதிக்கிறது.
The father ate sour grapes,
பிதாக்கள் திராட்சை காய்களை தின்றார்கள்,
but the children are the ones whose teeth are affected.
ஆனால் பிள்ளைகளின் பற்கள் கூசி போயின.
But I have good news for you.
உங்களுக்காக ஒரு நல்ல செய்தியை வைத்திருக்கிறேன்.
That's called a biological algorithm.
அதற்கு பெயர்தான் உயிரியல் வழிமுறை.
Father is dead, and the children are still living and paying for the father's mistake.
தந்தை இறந்து போயிருப்பார். உயிருடன் இருக்கும் அவருடைய குழந்தைகள் தந்தையுடைய தவறுக்கு விலை கொடுத்துக் கொண்டிருப்பார்கள்.
But I have good news for you.
ஆனால் உங்களுக்காக ஒரு நல்ல செய்தியை வைத்திருக்கிறேன்.
Good news is the next verse.
அடுத்த வசனம்தான் அந்த நல்ல செய்தி.
As I live, said the Lord God,
இனி இஸ்ரவேலில் இந்த பழமொழியை
you shall not have occasion anymore to use this proverb in Israel.
சொல்லுவது இல்லை என்பதை ஜீவனை கொண்டு சொல்கிறேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார்.
<laughs> Woo! That means you will never use this again.
அதாவது இனி எப்பொழுதும் இதை பயன்படுத்த முடியாது.
It is prophetic because the Messiah was coming.
இது தீர்க்க தரிசனம். ஏனென்றால் மேசியா வருகிறார், இயேசு வருகிறார்.
Jesus was coming. The entrance of Jesus is the change of biological algorithms.
இயேசுவின் பிரவேசம் உயிரியல் வழிமுறைகளின் மாற்றமாகும்.
So what do you do?
நீங்கள் என்ன செய்வீர்கள்?
This is why when Jesus came to the Sea of Galilee, he saw his disciples.
இதனால் தான் இயேசு கலிலேய கடற்கரைக்கு வந்தபோது அவருடைய சீடர்களை கண்டார்.
They were not his disciples yet.
அப்போது அவர்கள் அவருடைய சீடர்களாக இல்லை.
But he gave them one instruction.
ஆனால் அவர்களுக்கு ஒரு கட்டளை கொடுத்தார்.
Come, follow me, and I will change your algorithm.
வாருங்கள், என்னை பின்தொடருங்கள், நான் உங்கள் வழிமுறையை மாற்றுவேன் என்றார்.
Hallelujah.
Hallelujah.
They had their own families.
அவர்களுக்கு என்று குடும்பம் இருந்தது.
I want you to listen to this.
இதை கவனமாக கேளுங்கள்.
They had their own biological father.
அவர்களுக்கு சொந்தமாக உயிரியல் தந்தை இருந்தார்.
But what was Jesus inviting them to?
ஆனால் இயேசு அவர்களை எதற்காக அழைத்தார்?
A change, a breaking of the biological algorithm,
மாற்றுவதற்கு, அவர்களுடைய உயிரியல் வழிமுறையை உடைப்பதற்கு.
so that they will not suffer for what the father did.
அவர்களுடைய தந்தை செய்ததற்காக அவர்கள் துன்பப்பட மாட்டார்கள்.
Today you're going to get the master key.
இன்று உங்களுக்கான முதல் திறவுகோலை பெறப்போகிறீர்கள்.
And one mysterious thing Jesus did
இயேசு செய்த ஒரு மர்மமான காரியம், அதுவும் அவர்களுடைய சீடர்களோடு.
with his disciples is that when they joined him, he changed their name.
அவருடன் அவர்கள் சேர்ந்தபோது அவர்களுடைய பெயர்களை மாற்றினார்.
You know why he changed their name?
ஏன் பெயர்களை மாற்றினார் என்று தெரியுமா?
He connected it to their calling.
அவர்களுடைய அழைப்போடு அதை இணைத்தார்.
Names are dangerous.
பெயர்கள் ஆபத்தானது.
Names are given to you to track biological algorithm.
உயிரியல் வழிமுறையை பின்தொடர உங்களுக்கு பெயர்கள் வழங்கப்படுகின்றன.
Do you know I carry one of the names of my deceased father?
இறந்து போன என் தந்தையின் ஒரு பெயரை நான் சுமந்து கொண்டு இருக்கிறேன் என்று உங்களுக்கு தெரியுமா?
The enemy might look at that and think I'm the same Christopher.
எதிரி அதை கண்டு நான் அதே கிறிஸ்டோபர் என்று அவன் எண்ணுவான்.
Until I learn the master key
நான் முதன்மை திறவுகோலை பெறும் வரையிலும்,
to communicate to the realm of the spirit,
ஆவியின் ஸ்தலத்தோடு தொடர்பு கொள்ளும் வரை
I am not that Christopher.
நான் அந்த கிறிஸ்டோபர் அல்ல.
The question is, how do I do it?
நான் அதை எப்படி செய்வது என்பதுதான் கேள்வி.
That's what I'm giving you now.
இப்பொழுது அதைத்தான் சொல்லப் போகிறேன்.
Breaking biological algorithms.
உயிரியல் வழிமுறையை உடைப்பது.
Some of you are carrying your father's name.
உங்களில் சிலர் உங்கள் தந்தையின் பெயரை சுமந்து கொண்டு இருக்கிறீர்கள்.
And with a name, you inherit its character.
ஒரு பெயருடன் அதன் இயல்பையும் நீங்கள் பெறுகிறீர்கள்.
With a name comes all the problems attached to it.
ஒரு பெயருடன் அதோடு தொடர்புள்ள எல்லா பிரச்சனைகளும் வரும்.
That's why to this day, after 2,000 years, when we say in the name of Jesus,
அதனால்தான் 2000 வருடங்களுக்கு பிறகும் இன்றும் இயேசுவின் பெயராலே என்று நாம் கூறுகிறோம்.
hey, there is a change.
இது மாற்றத்தை தரும்.
Because the realm of the spirit understands biological structure.
ஏனென்றால் ஆவியின் ஸ்தலங்கள் உயிரியல் அமைப்பை புரிந்து கொள்கின்றன.
What does this name mean?
இந்த பெயர் என்றால் என்ன?
It understands it.
அது அதை புரிந்து கொள்கிறது.
So how do I change or break biological algorithms?
அப்படி என்றால் நான் உயிரியல் வழிமுறையை எப்படி உடைப்பது?
How do I stop certain things from happening?
குறிப்பிட்ட சில விஷயங்கள் நடக்காமல் நான் எப்படி தடுப்பது?
My father ate sour grapes.
என் தந்தை திராட்சை காய்களை தின்றார்.
Why do I need to suffer for it?
எதற்காக நான் அதற்கு துன்பப்பட வேண்டும்?
Call unto him and he will show you great and mighty things you do not.
அவரை அழையுங்கள், உங்களுக்கு அவர் பெரிய காரியத்தை காண்பிப்பார்.
I'm going to use three examples to show you this case.
இதை காட்ட நான் உங்களுக்கு 3 உதாரணத்தை பயன்படுத்தப் போகிறேன்.
The first one is from Luke chapter 1, the story of Zacharias.
முதலாவது லூக்கா அதிகாரம் 1, ஜக்கேரியாவுடைய கதை.
We read from verse number 5.
5வது வசனத்தில் இருந்து படியுங்கள்.
There was in the days of Herod the king of Judea, a certain priest named Zacharias of the course of Abia, and his wife was the daughter of Aaron, and her name was Elizabeth.
Now, Zacharias and Elizabeth were husband and wife.
ஜக்கேரியாவும் எலிசபெத்தும் கணவன் மனைவி.
They were old.
அவர்கள் வயதானவர்கள்.
They had only one prayer.
அவர்களுக்கு ஒரு பிரார்த்தனை தான் இருந்தது.
We need a child.
எங்களுக்கு குழந்தை வேண்டும், எங்களுக்கு குழந்தை வேண்டும்.
We need a child. Sometimes it's a blessing not to have a child
சில நேரங்களில் குழந்தை இல்லாமல் இருப்பது ஆசீர்வாதம்.
until the father changes.
அதாவது அந்த தந்தை மாறும் வரை.
Why?
ஏன் ஏன் என்று இப்போது நான் கூறினேன்.
Because I just told you. The father eats sour grapes, and the child that is born,
தந்தை திராட்சை காயை தின்றார். அவருக்கு பிறந்த குழந்தையுடைய பற்கள் கூசுகிறது.
teeth are affected. Biological algorithm.
உயிரியல் வழிமுறை.
When Zacharias, who is a priest, began to see an angel, he was troubled and fear fell on him.
Zechariah ஒரு தேவதூதனை கண்டார். Zechariah அவனை கண்டு கலங்கி பயம் அடைந்தார்.
Look at what happened.
என்ன ஆனது என்று பாருங்கள்.
Keep moving. But the angel said to him, don't be afraid, be fear not.
தூதன் அவனை நோக்கி, ஜக்கேரியா, நீ பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது.
Zacharias, thy prayer is heard, and thy wife Elizabeth shall bear a son,
உன் மனைவியான எலிசபெத் உனக்காக ஒரு குமாரனை பெறுவார்.
and you will call his name John.
அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக.
Do you know what's happening there?
அங்கே என்ன நடக்கிறது என்று தெரியுமா?
The angel is breaking biological algorithm.
அந்த தூதன் உயிரியல் வழிமுறையை உடைக்கிறான்.
Let me explain.
நான் உங்களுக்கு விளக்குகிறேன்.
The father has a priestly name,
அபியா என்னும் ஆசிரிய வகுப்பில் சகரியா என்னும் பெயர் கொண்ட ஆசாரியன் ஒருவன் இருந்தான்.
Zacharias. And his son should be also given a name that is priestly.
அவனுடைய குமாரனுக்கும் ஆசாரிய வகுப்பிற்கு ஏற்ற ஒரு பெயரை கொடுக்க வேண்டும்.
Maybe Zacchaeus, maybe Zaki, something that is priestly.
ஒருவேளை ஜக்கேயஸ் அல்லது ஜக்கி ஆசாரிய வகுப்பில் இருக்க வேண்டும்.
But it doesn't happen that way.
ஆனால் அப்படி நடக்கவில்லை.
The angel on purpose
அந்த தூதன் வேண்டுமென்றே அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக என்று கூறினான்.
gives him an English name. In fact, it wasn't an English name. It's called Yohanan.
உண்மையில் கூறினால் அது யோவான் அல்ல, யோகனான்.
But it doesn't sound priestly.
ஆனால் அது கேட்பதற்கு ஆசாரியன் பெயராக இல்லை.
And I know the reason why.
அதற்கு என்ன காரணம் என்று தெரியும்.
Because John is not a priest.
ஏனென்றால் யோவான் ஒரு ஆசாரியன் அல்ல.
God has broken the algorithm. John is a prophet.
தேவன் அந்த வழிமுறையை உடைத்தார். யோவான் ஒரு தீர்க்கதரிசி.
John the Baptist was not going to have any effect.
யோவான் ஸ்நானனுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது.
He's not going to suffer for what Zacharias did.
Zechariah செய்ததற்காக அவர் துன்பப்பட போவது இல்லை.
Zacharias had his own issues.
ஜக்கேரியாவுக்கு சொந்த பிரச்சனைகள் இருந்தது.
He waited long for his breakthrough.
அவர் முன்னேற்றத்திற்காக நீண்ட நாட்கள் காத்திருந்தார்.
But John, the algorithm was broken.
ஆனால் யோவான், அவருக்கான வழிமுறை உடைக்கப்பட்டது.
You're asking the question now.
இப்பொழுது நீங்கள் கேட்கலாம், எப்படி?
How? What's the master key?
முதன்மை திறவுகோல் எது?
Aren't you asking that?
நீங்கள் அதை கேட்கவில்லையா?
I will tell you.
நான் உங்களுக்கு கூறுகிறேன். அன்பாக்சிங் the mind, மனதை திறப்பது ப்ராஃபெட் ஜெரோம் பெர்னாண்டோ எழுதிய புதிய புத்தகம். இயேசுவின் பண பாடத்திட்டம், நீங்களே அடுத்த பிரகாசிக்கும் நட்சத்திரம் என்ற புத்தகங்களில் அதிகம் விற்பனையாகும் எழுத்தாளர். இந்த புத்தகம் மனதை 23 கூறுகளாக பிரிக்கிறது. பல்வேறு வகையான பாடங்களை உள்ளடக்கியது. இது ஒவ்வொரு அம்சத்தையும் விரிவாக வெளிப்படுத்துகிறது. மனதின் சிக்கலான தன்மைக்கு காரணமான அடிப்படை கொள்கை.
பின்வரும் 10 கவனமாக வடிவமைக்கப்பட்ட அத்தியாயங்களை கொண்ட இந்த புத்தகம் மனம் என்ற ஒரு கண்ணுக்கு தெரியாத எதிரியை எதிர்கொள்ள வடிவமைக்கப்பட்டுள்ளது. மனம், மனம் ஒரு கயிறு. மனம் எங்கே இருக்கிறது? மனதின் உணவு, தேவனின் மனம், புலனுணர்வு மற்றும் பரிசுத்த ஆவியானவர், பகுத்தறியும் மனம் மற்றும் தேஜாவு, தரிசனம், கனவுகள், எண்ணங்கள் மற்றும் பொருள், கற்பனை, அரண், சிந்தனை மற்றும் தியானம், மனதின் கருப்பு பெட்டி, மனம் மற்றும் நினைவு. www.timetosoar.org/mind பார்வையிட்டு உங்கள் பிரதியை வாங்கிக் கொள்ளுங்கள்.
My brother, can you stand? The Lord is ministering to me.
ස්වාමීන් වහන්සේ මට මඟ පෙන්වනවා.
Prophesy. You may have come here because God spoke to you about meeting me, because you have tried and tried and tried. I saw you going through even this thing when you were 17 years of age, where you were caught in between like a wrestling match in your family.
Prophet இவருக்கு 17 வயசா இருக்கும்போது பாத்தீங்கன்னா அம்மாவோட ஏற்பட்ட ஒரு வாக்குவாதத்துக்கு அப்புறம் வீட்டை விட்டு வெளியேறினதா சொல்றாரு.
I saw you traveling for education. It's like I have to fix this education issue. And when I fix this education issue, then I can reroute my life and I can say goodbye to Africa for good. Where did you go?
நான் படிக்கிறதுக்காக சைனாக்கு போனேன்.
Every nation you have tried to go, it has not given you an open door.
எந்த ஒரு நாடும் உங்களை வரவேற்கவில்லை.
To be very precise, 2 and 8, 24, 8, 32 months ago.
Prophet சரியா 32 மாசத்துக்கு முன்னாடி 2022ல தன்னோட படிப்பு தோல்வி அடைஞ்சதால சைனால இருந்து திரும்ப வந்ததா சொல்றாரு.
The angel of the Lord appeared before you and he held an alphabet for me. And I saw the letter K. This is a name, but I can't pronounce it because my tongue is not used to the place you are coming from.
ஆமா.
K.
Amen.
But it's as though the K is silent. What is the name?
K SWAT, KYESWT.
As I'm looking at you like this, I saw an issue even with your stomach. This is like something that happens inside here, near the rib cage. It's a demonic influence.
என்னுடைய மார்பில வலிய உணர்றேன்.
You feel pain there. You will be delivered tonight by the Spirit of God.
பரிசுத்த ஆவியினால் நீங்க இன்னைக்கு சுகமாவீங்க. ஹல்லேலூயா.
Your struggle will come to an end. You are wearing black.
கருப்பு உடை அணிஞ்சிருக்கீங்க.
I am wearing black. I am in ministry. There's a ministry on your life.
உங்க வாழ்க்கையில ஊழியம் இருக்கு.
ப்ராஃபட் இவர் இதுக்கு முன்னாடி ஊழியத்துல தோல்வி அடைஞ்சதை உறுதி செஞ்சிருக்காரு.
You needed is a father. Is someone to tell you the truth and say, put your life back in line so that everything you lost will come back.
எனக்கு ஒரு தந்தை இல்லை, அதனால தான் உங்களை தேடி வந்தேன். எனக்கு ஒரு தந்தை தேவை, என்னை வழி நடத்தவும் நான் முன்னேறவும்.
ஆமென்.
இப்ப எந்த விதமான முன்னேற்றமும் என்கிட்ட இல்லை. எனக்கு இப்ப ஒரு தந்தை வேணும்.
You are my son.
Amen.
This nation that you have come to now, I decree and declare, you will not go back the same way.
Amen.
And God will not allow you to fail. Your life is changing. Where did you come from?
நான் யுகாண்டால இருந்து வரேன்.
You are welcome.
நீங்க வரவேற்கப்படுறீங்க.
Sri Lanka is beautiful.
Sri Lanka அழகானது.
Because we are here. Hey! Thank you, Father.
உங்க வாழ்க்கையில தெய்வீக வழிகாட்டுதலை நீங்க தேடுறீங்கன்னா மிராக்கிள் டோம்ல நடக்க போற சர்வதேச பார்வையாளர்கள் நிகழ்ச்சியில கலந்து கொள்கிற வாய்ப்பை நீங்க தவற விடாதீங்க.
The second example is Acts chapter 16.
இரண்டாவது உதாரணம் அப்போஸ்தலர் அதிகாரம் 16.
The story of Paul and Timothy.
Pavul மற்றும் திமோத்தேயுவின் கதை.
Breaking biological algorithms.
உயிரியல் வழிமுறையை உடைத்தல்.
Then came he to Derbe and Lystra, and behold, a certain disciple was there named Timotheus, the son of a woman, a certain woman, which was a Jewess and believed, but his father was a Greek. Important to know that the father of Timothy was a Greek man.
திமோத்தேயுவின் தந்தை ஒரு கிரேக்கன் என்று தெரிந்து கொள்வது முக்கியம்.
Very important.
மிகவும் முக்கியம்.
Which was well reported of by the brethren that were at Lystra and Iconium.
அவன் லிஸ்திராவிலும் இக்கோனியாவிலும் உள்ள சகோதரராலே நற்செய்தி பெற்றிருந்தான்.
Him would Paul have to go forth with him, and took and circumcised him because of the Jews which were in those quarters, for they knew all that his father was a Greek.
அவனை பவுல் தன்னுடன் கூட்டிக் கொண்டு போக வேண்டும் என்று விரும்பி அவனுடைய தகப்பன் கிரேக்கன் என்று அவ்விடங்களில் இருக்கும் யூதர்கள் எல்லோரும் அறிந்திருந்தபடியால் அவர்கள் நிமித்தம் அவனுக்கு விருத்த சேதனம் பண்ணினான்.
Hey, woo! Listen to the story now. Paul is raised by God.
Pavul தேவனால் எழுப்பப்பட்டார்.
He's going on a missionary trip.
அவர் ஒரு ஊழிய பயணத்தில் இருந்தார்.
He's collecting disciples.
அவர் சீடர்களை சேகரித்தார்.
He comes to the home of Timothy.
our திமோத்தேயுவின் வீட்டிற்கு வந்து, திமோத்தேயுவுக்கு தந்தை இருக்கிறார், அவர் ஒரு கிரேக்கன், அவருக்கு ஒரு தாய் இருக்கிறார், அவர் ஒரு யூத ஸ்திரீ, வேறொரு பின்னணியை கொண்டவர்.
Timothy has a father who is a Greek man. He has a mother who is a Jewess. Different background. Now Paul hears that this Timothy is a worthy candidate for the missionary trip.
இந்த திமோத்தேயு ஊழிய பயணத்திற்கு தகுந்தவன் என்று பவுல் அறிந்து கொள்கிறார்.
But before he can say, Timothy, come and join me,
திமோத்தேயு என்னுடன் வந்து சேர்ந்து கொள் என்று சொல்வதற்கு முன்பு அவர் ஒன்றை மாற்ற வேண்டும்.
he discerns something. He discerns the biological algorithm.
அவர் உயிரியல் வழிமுறையை மாற்றுகிறார்.
Before I can take Timothy, I have to break this algorithm.
திமோத்தேயுவை அழைத்துச் செல்வதற்கு முன் நான் இந்த வழிமுறையை உடைத்தாக வேண்டும்.
His father is a Greek.
அவன் தகப்பன் ஒரு கிரேக்கன்.
Greeks were never circumcised.
கிரேக்கர்கள் விருத்த சேதனம் செய்ய மாட்டார்கள்.
So let me do something for Timothy.
அதனால் திமோத்தேயுக்காக நான் ஒன்று செய்கிறேன்.
Timothy, come.
திமோத்தேயுவே இங்கு வா.
Paul the apostle uses the covenant of circumcision
அப்போஸ்தலர் ஆகிய பவுல் விருத்த சேதனம் உடன்படிக்கையை பயன்படுத்தி
to make a mark on the boy,
அவன் மீது ஒரு அடையாளத்தை ஏற்படுத்துகிறார்.
on his flesh,
அவருடைய சரீரத்தில்
to declare that he is disconnected from the biological algorithm.
அவர் உயிரியல் வழிமுறையிலிருந்து பிரிக்கப்பட்டார் என்று அறிவிப்பதற்காக.
So because he was circumcised, the Jews started to say it's okay that Timothy is going with Paul.
அவருக்கு விருத்த சேதனம் செய்யப்பட்டதால் யூதர்கள் திமோத்தேயு பவுலுடன் செல்வதற்கு அனுமதித்தார்கள்.
It didn't matter that his father was a Greek.
அவர் தந்தை ஒரு கிரேக்கன் என்று ஒரு பொருட்டாக இல்லை.
There is something that I'm going to give you in 5 minutes.
5 நிமிடங்களில் நான் உங்களுக்கு ஒன்று கூறப்போகிறேன்.
If you embrace it and apply it,
நீங்கள் அதை தழுவிக்கொண்டு அதை பயன்படுத்தினால்
you will break this algorithm.
இந்த வழிமுறையை நீங்கள் உடைக்கலாம்.
Yes.
ஆமாம்,
Yes, you will. You and your family will live a life where you look back and say, how come we are not suffering for what our parents
நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் உங்கள் பெற்றோர்கள் செய்த பாவத்திற்காக எப்படி கஷ்டப்படாமல் இருக்கிறோம் என்று யோசிப்பீர்கள்.
Hey! Your story is different.
உங்கள் கதை வேறு.
I see you rising.
நீங்கள் எழுவதை காண்கிறேன், முன்னேறுவதை காண்கிறேன்,
I see you moving. I see you overcoming all your challenges.
எல்லா சவால்களையும் தாண்டி வருவதை காண்கிறேன்.
Make this that revelation.
இது உங்கள் வெளிப்பாடாக எடுத்துக்கொள்ளுங்கள்.
So your question now is, what did Timothy do?
இப்பொழுது நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி, திமோத்தேயு என்ன செய்தார்?
What did John the Baptist do?
யோவான் ஸ்நானன் என்ன செய்தார்?
I will tell you after my last example.
நான் சொல்கிறேன். என் கடைசி உதாரணத்திற்கு பிறகு.
My last example is Terah and Abram.
என்னுடைய கடைசி உதாரணம் தேரோக் மற்றும் ஆபிரகாம்.
Terah is the father of Abram.
தீரோக் ஆபிரகாமின் தந்தை.
All of you are familiar with Abraham.
உங்கள் எல்லோருக்கும் ஆபிரகாமை குறித்து தெரிந்திருக்கும்.
Abraham is the father of the Jewish nation.
Abraham யூத தேசத்தின் தந்தை.
There wouldn't be an Israel without Abraham.
Abraham இல்லாமல் இஸ்ரவேல் உருவாகி இருக்காது.
But before God called Abraham,
ஆனால் தேவன் ஆபிரகாமை அழைப்பதற்கு முன்பு அவர் சுவாரஸ்யமாக ஒன்றை கூறினார்.
he said something very interesting. I want you to leave your father's house.
உன் தகப்பனுடைய வீட்டை விட்டு நீ புறப்பட வேண்டும்.
Why?
எதற்கு?
What's the big deal here?
இதற்கான அவசியம் என்ன?
This pattern is all throughout the Bible.
இந்த முறை வேதாகமம் முழுவதும் உள்ளது.
Now listen to me.
நான் சொல்வதை கவனியுங்கள்.
I put a disclaimer.
நான் ஒரு மறுப்பு கூறுகிறேன்.
If your father is a spiritual man,
உங்கள் தந்தை ஒரு ஆவிக்குரிய மனிதராக இருந்தால்
you might think there is no problem.
எந்த பிரச்சனையும் இல்லை என்று நீங்கள் நினைக்கலாம்.
There can be a problem.
ஆனால் பிரச்சனை இருக்கலாம்.
You might think this only applies to a non-spiritual, unborn again earthly father.
தேவன் மீது நம்பிக்கை இல்லாத பூமிக்குரிய தந்தைக்காக மட்டும் பொருந்தும் என்று நீங்கள் எண்ண வேண்டாம்.
No? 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 I know spiritual men who make stupid mistakes.
ஆவிக்குரிய மனிதர்களும் தவறு செய்வதை நான் கண்டிருக்கிறேன்.
They make mistakes as though they are not born again.
அவர்கள் மீண்டும் பிறக்காதவர்கள் போன்று தவறுகள் செய்வார்கள்.
So whether your earthly father is spiritual or not spiritual, you have to look at his life and say, this biological algorithm
உங்கள் பூமிக்குரிய தந்தைக்கு விசுவாசம் இருந்தாலும் இல்லை என்றாலும் நீங்கள் அவர் வாழ்க்கையை காண வேண்டும். இந்த உயிரியல் வழிமுறை
is not going to take place in my life.
என் வாழ்க்கையில் இடம்பெறக்கூடாது என்று சொல்ல வேண்டும்.
I will not suffer for this.
இதற்காக நான் கஷ்டப்பட மாட்டேன்.
Who am I speaking to?
நான் யாரிடம் பேசுகிறேன்?
Who am I speaking to?
கையை உயர்த்துங்கள்.
Who is really listening?
யார் இதை கவனிக்கிறீர்கள்?
Somebody at least on TV is getting this.
தொலைக்காட்சியில் காணும் யாரோ ஒருவருக்கு இது புரியும்.
Hallelujah.
Hallelujah.
Hallelujah to the Lamb.
தேவ ஆட்டுக்குட்டிக்கு அல்லேலூயா.
Genesis chapter 11 verse number 32 declares,
ஆதியாகமம் அதிகாரம் 11 வசனம் 32.
and the days of Terah were 205 years, and Terah died in Haran.
தேரக்கூடிய ஆயுசு நாட்கள் 205 வருஷம். தேரோக்கு ஆரோனிலே மரித்தான்.
This is Abraham's Father, Terah, dies in a place called Haran, 200 plus years old.
இவர் ஆபிரகாமின் தந்தை தேரோக். அவர் ஆரோனிலே மரித்தார். 200க்கும் அதிகமாக வயதானவர்.
The moment he died, the following verse says, and God said to Abram,
அவர் இறந்த உடனேயே அதற்கு அடுத்த வசனம் கூறுகிறது, கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் தேசத்தையும் உன் இனத்தையும்
get out of your country, get out of your family, get out from your father's house to a land I will show you.
உன் தகப்பனுடைய வீட்டை விட்டும் புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ.
Whoa! And I will make you a great nation. I will bless you and make your name great, and you will be a blessing.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
Wow. You are blessed when the pattern of your life
உங்கள் வாழ்க்கையின் முறை
is far different to the pattern of your father's life.
உங்கள் தந்தை வாழ்க்கை முறைக்கு மாறாக இருக்கும்போது நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள்.
I'm about to close.
நான் முடிக்கப் போகிறேன்.
Verse number 5 of the same chapter, verse 5, chapter number 12. Just read this and we close here.
அதே அதிகாரம் வசனம் 5.
And Abram took Sarah,
Abram தனது மனைவியாகிய சாராளையும்
his wife, and Lot his brother's son, and all their substance that they had gathered, and the souls that they had gotten in Haran, and they went forth to go into the land of Canaan, and into the land of Canaan they came.
than சகோதரனுடைய குமாரனாகிய லோத்தையும் தாங்கள் சம்பாதித்திருந்த தங்கள் சம்பத்தெல்லாவற்றையும் ஆரோனிலே சவத்தரித்த ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு அவர்கள் கானான் தேசத்திற்கு புறப்பட்டு போய் கானான் தேசத்தில் சேர்ந்தார்கள்.
Ooh. Wow. Wow. Where were they? In Haran.
ஆரோனிலே இருந்தார்கள்.
Where are they?
எங்கு இருக்கிறார்கள்?
In Canaan.
கானான் தேசத்திலே.
God has changed the algorithm.
தேவன் அவர்களுடைய வழிமுறையை மாற்றினார்.
He has changed it.
அவர் அதை மாற்றிவிட்டார்.
So my question to you,
இப்பொழுது நான் உங்களிடம் கேட்கும் கேள்வி,
what is synonymous with these three stories?
இந்த மூன்று கதைகளுக்கும் பொதுவாக இருப்பது என்ன?
Terah and Abram,
தேராவும் ஆபிரகாமும்,
Timothy and Paul,
திமோத்தேயுவும் பவுலும்,
Zacharias and John.
சகரியாவும் யோவானும்.
You want the master key?
உங்களுக்கு முதன்மை திறவுகோல் வேண்டுமா?
There is only one way you can break biological algorithm.
உயிரியல் வழிமுறையை உடைப்பதற்கு ஒரு வழிதான் உள்ளது.
There is no other way.
வேறு வழி இல்லை.
There is no other way. There is only one way.
வேறு எந்த வழியும் இல்லை. ஒரே ஒரு வழி மட்டும்தான் உள்ளது.
Abram, Timothy, and John, all three, they said yes to the call.
Abraham, திமோத்தேயு மற்றும் யோவான், இந்த மூன்று பேரும் அவர்களுக்கான அழைப்பை ஏற்றார்கள்.
All three.
மூன்று பேரும்,
All three of them.
அவர்கள் மூன்று பேரும்.
Why was Timothy following Paul?
திமோத்தேயு எதற்காக பவுலை பின்தொடர்ந்தார்?
The calling.
அவருக்கு அழைப்பு இருந்தது.
Why did Abram leave Haran?
Abraham ஆரோனிலிருந்து எதற்கு புறப்பட்டார்?
The calling.
அழைப்பு.
Why did Zacharias say yes to naming the child John?
சகரியா தனது மகனுக்கு யோவான் என்று எதற்கு பெயரிட்டார்?
Of course, he delayed and it came late. But how? John. Who is John?
தாமதப்படுத்தினாலும் அவர் அதை ஏற்றுக்கொண்டார். யோவான் யார்?
Followed the calling.
அழைப்பை பின்தொடர்ந்தார்.
Family, everyone, eyes open, heads up.
அனைவரும் கண் விழியுங்கள், நிமிர்ந்து பாருங்கள்.
Everyone on TV, watch me.
தொலைக்காட்சியில் காண்பவர்கள் கவனியுங்கள், இதை கேளுங்கள்.
Hear this. Don't Underestimate the power of the calling of God on your life.
உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய அழைப்பின் வல்லமையை குறைத்து மதிப்பிடாதீர்கள்.
It's the master key.
அதுதான் முதன்மை திறவுகோல்.
Do you think I'll be this blessed if I didn't follow my calling?
நான் என் அழைப்பை ஏற்காவிட்டால் இவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பேனா?
Don't follow your dreams, follow your calling. Your dreams are inside your calling.
கனவுகளை பின்தொடராதீர்கள், உங்கள் அழைப்பை பின்தொடருங்கள். உங்கள் கனவுகள் உங்கள் அழைப்பிற்குள் தான் இருக்கிறது.
Your calling is what you say yes to. It's an invitation from God saying this is the reason you were born. If you say yes to it, the algorithm, biological algorithm, what your father ate, what your mother did, what your generation did, it breaks the moment someone says yes to the calling of God on their lives.
உங்களுக்கான அழைப்பு தேவனிடத்திலிருந்து வரும் அழைப்பிதழ். ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் தேவனுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளும் போது அவர்களுடைய உயிரியல் வழிமுறையை உடைக்கப்படும்.
Who are you to this daughter? In the realm of the spirit.
பரிசுத்த ஆவியோட சாம்ராஜ்யத்துல
I began to see something.
நான் ஒரு விஷயத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
இத்தாலியிலிருந்து துபாய் வழியாக கொழம்புக்கு அவளை நாங்கள் வீல் சேரில் தான் கூட்டிகிட்டு வந்தோம். அதுவும் சிறப்பு உதவியோடு. நாங்கள் இத்தாலியிலேருந்து நேற்று தான் கிளம்புனோம். என்னோட இன்னொரு பொண்ணையும் பையனையும் இத்தாலியில் என் தங்கச்சியோட விட்டுட்டு வந்திருக்கேன். கிடைச்ச முதல் ஃப்ளைட்டில் ஏறி இங்கே வந்தோம். ஏன்னா எங்களுக்கு நம்பிக்கையும் விசுவாசமும் இருக்குது.
I began to see where this thing came from.
கிட்டத்தட்ட 6 வருஷத்துக்கு முன்னாடி ஆர்டிஃபிஷியல் லங்கு வச்சுருக்காங்க. என்னோட மனைவி என் பொண்ணு கூடவே 6 மாதம் ஹாஸ்பிட்டலில் இருந்தா. அவள் மட்டும் தனியாக அங்கே இருந்தா. அந்த நேரத்தில் தான் என்னோட மனைவி ப்ராஃபட் ஜெரோமை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா. அந்த நிமிஷத்துலேருந்து அவள் ப்ராஃபட் ஜெரோமோட வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கா. 2018லேருந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து இந்த மினிஸ்ட்ரியை பார்க்கணுங்கிற தேவையும் உந்துதலும் இருந்துக்கிட்டே இருந்தது.
That came and touched your bone here. But it was an unusual pain.
ஆனா அது ஒரு சாதாரண வலி இல்ல.
அது உண்மைதான்.
Not only affected your spine, started moving up and down.
அது உங்க முதுகெலும்பை மட்டும் பாதிக்கல.
Sentito subito felicità e ho sentito felicità, felice.
Prophet ஆண்டவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவ தனக்குள்ள சந்தோஷத்தை உணர்ந்திருக்கா. அதுக்கப்புறம் என்னாச்சு?
E sentivo che qualcuno mi tocca.
யாரோ இவளை தொட்டது மாதிரி இருந்துதான். அவ மேலே ஏதோ பிரசன்னம் வர்றதை அவ உணர்ந்திருக்கா. இப்போ ஏதாவது வலி தெரியுதா?
Ti senti dolore?
வலி உணர்றியா? எந்த விதமான வலியையும் இவ உணரல.
She doesn't feel any pain.
இது வரைக்கும் இவளுக்கு இருந்த வலி சுத்தமாக போயிடுச்சு.
She doesn't feel any pain now.
எந்த வலியும் இல்லை.
Prophet Jerome வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல. மிராக்கிள் டோம் மையத்திலேயே குணப்படுத்தும் அறை உள்ளது. தீர்க்கதரிசி ஜெரோம் பெர்னாண்டோ திரளான மக்களுக்கு ஊழியம் செய்யும் போது அற்புதங்கள் வெளிப்படும் இடம். குணப்படுத்தும் அறைக்கான தீர்க்கதரிசி ஜெரோமின் கனவு உண்மையிலேயே அசாதாரணமான ஒன்றாக வளர்ந்துள்ளது. எவ்வளவு தூரத்திலிருந்து ஒருவர் வந்தாலும் அவர்கள் அக்கறையோடு அன்போடு அரவணைக்கப்படக்கூடிய ஒரு சரணாலயத்தை உருவாக்க விரும்புகிறார். பயணத்தால் களைப்படைந்தவர்கள் சௌகரியமான தங்குமிடத்தில் தங்க வைக்கப்படுகிறார்கள். தேவைப்படுபவர்களுக்கு உணவும் கொடுக்கப்படுகிறது. கிறிஸ்துவின் எல்லையில்லா அன்பை பிரதிபலிக்கிறது. இந்த அழகான நோக்கம் எங்கள் PJFM பங்குதாரர்களை தாராளமான மனப்பான்மையால் மட்டுமே உயிர்ப்பிக்க முடியும். அவர்கள் இரக்கத்தை செயலாக மாற்றுகிறார்கள். நாம் ஒன்றாக சேர்ந்து பலருக்கு இந்த நோக்கத்தை நம்பிக்கையாக மாற்ற முடியும். ஒவ்வொரு புன்னகையும், குணப்படுத்துதலின் ஒவ்வொரு கதையும், ஒவ்வொரு மாற்றப்பட்டவரின் வாழ்க்கையும் நாம் ஒன்றிணைந்து இந்த நோக்கத்திற்கு உயிர் கொடுத்து இன்னும் பல அற்புதங்களை காணலாம். நம்பிக்கை கொடுத்து வாழ்க்கையை மாற்றும் இந்த திட்டத்தில் பங்கு பெறுங்கள். எங்கள் தீர்க்கதரிசி ஜெரோம் பெர்னாண்டோ மினிஸ்ட்ரீஸின் அறக்கட்டளையை ஆதரிக்க விரும்புகிறவர்களாக இருந்தால் www.prophetjerome.com/AA பார்வையிடவும். இந்த தீவு தேசத்தில் ஆண்டவரின் இருதயத்தை நிரப்புவதில் ஜெரோம் பெர்னாண்டோ பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களுக்காக நாங்கள் கடவுளுக்கு நன்றி கூறுகிறோம். நாடு முழுக்க ஆயிரக்கணக்கானோரின் முகங்களில் புன்னகையை கொண்டு வந்துள்ளார்கள். தெய்வ தூதர் ஜெரோம் வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல.
இந்த சாட்சிகள் உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு உங்களோட விசுவாசம் மூலமாக உங்களோட அற்புதத்தை பெற்றுக்கொள்ளலாம்.
மினிஸ்ட்ரியை பற்றி அதிக விவரம் தேவைப்பட்டிருந்தால் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதோட உங்களுக்கு ஜெபம் தேவையாக இருந்தால் உங்களோடு சேர்ந்து ஜெபிக்கிறதுக்கு எங்களுடைய பிரைம் மினிஸ்டர்ஸ் தயாராக இருக்காங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் காலை 6 மணிக்கு ஜீ தமிழில் உங்களை சந்திப்போம்.